இந்த கோயிலுக்கு வரும்போது ஒன்றுமே இல்லாமல் தான் வந்தேன். ஒன்றுமே கிடையாது, ஜீரோ வந்தேன். வந்துட்டு நான் சொன்னேன், நான் ஒன்றுமே கிடையாது, ஜீரோ, இதுக்கப்புறம் நீங்களே பார்த்துக்கோங்கன்ட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு லைஃப்பில் எல்லாமே ஏற்றம் தான். அதுலேருந்து தொடர்ந்து நான் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துடுவேன். நம்பிக்கையோடு வந்தோன்னாக்கா கண்டிப்பாக எல்லாமே நடக்குது.
முருகரை பிடிக்காதுன்னே சொல்ல முடியாது. வேற்று மதத்துக்காரங்களும் முருகரை ரசிக்கிறாங்க, அயல்நாட்டுக்காரங்களும் முருகரை ரசிக்கிறாங்க. முருகருக்கு வெளிநாட்டிலேயே காவடி, பால் குடம் எல்லாமே எடுக்கிறாங்க, வேல் கொடுத்துறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதனால் முருகரை பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல முடியாது.
ஒரு கல்யாணம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டிக்கின்னு மாலை போட்டிருக்காங்க. ஒரு மாதத்தில் அது வந்து கல்யாணம் நடந்திருக்குது. சிலர் வீடு கட்டுன்னு இருப்பாங்க, வீடு கட்டியிருக்கிறாங்க. எதை நினச்சின்னு வருமோ அது நடந்திருக்குது.
என்னுடைய மனைவிக்கு 8 ஆப்ரேஷன் நடந்துள்ளது. இந்த 8 ஆப்ரேஷனும் அந்த murugan புண்ணியத்தால் தான் சக்ஸஸ் ஆகி இன்றைக்கி என் மனைவி சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
பேரே ஒரு தமிழ் கடவுள் murugan தான் சொல்கிறாங்க. எல்லாருமே அவ்வளோ பக்தியோடு இது பண்ணுறது எதனாலன்னா, நினச்சதை மனசோடு பண்ணால் அவர் நிறைவேற்றுவார். அந்த நம்பிக்கையில் தான் எல்லாருமே இது பண்ணுறாங்க.
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா எண்ணத்தில் ஆடவில்லையே. இந்த பாடல் வரிகளுக்கு சான்றாகவே எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் மக்கள் வந்து முருகனை தான் நிறைய பேர் வந்து வந்து வணங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தைப்பூச திருவிழா எப்படி இருக்கு, தைப்பூச திருவிழாவின் சிறப்பு என்ன அப்படின்ட்டு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருத்தணி முருகனுக்கு வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வந்து காவடி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த காவடி எடுக்கிறதுன்னு சொல்கிறது வந்து உலக நன்மைக்காகவும் குடும்ப நன்மைக்காகவும் குழந்தைங்களுடைய ஆரோக்கியமும் அவங்களுடைய வளர்ச்சிக்காக எடுக்கிறோம். காவடி எடுக்கிறதுன்னு சொல்றது முருகருக்கு ஒரு சிறப்பான வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு.
அந்த பாக்கியம் வந்து பார்த்திங்கன்னா வந்து முருகப்பெருமானால் பொறுத்த வரைக்கும் வந்து எங்கள் குடும்பத்தினருக்கு அது இந்த அருள் கிடச்சிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்களுடைய குடும்பத்தில் எல்லா வகையிலையும் பொறுத்த வரைக்கும் அவருடைய அருளும் அவருடைய துணையும் இந்த திருத்தணி சுப்பிரமணிய சாமியினால் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கிடச்சிருக்கு. காவடி எடுக்கக்கூடிய பழக்கமே பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அந்த கடம்பன் இடும்பன் மூலயமா தான் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தமிழ் வந்து பார்த்திங்கன்னா சமூகத்துக்கு கிடச்சிது. அந்த பழக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொற்று பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து அனைவரும் பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடிய அளவுக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வளர்ந்து இருக்குது. அது ஒரு சிறப்பு வந்து புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க கேட்டிங்கன்னா அது காரணம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வல்ல பொறுத்த வரைக்கும் அந்த சுப்பிரமணிய சாமியும் முருகப்பெருமானுடைய துணையானது.
முருகனுக்கு அரோகரா. இந்த கோயிலுக்கு வரும்போது ஒன்றுமே இல்லாமல் தான் வந்தேன். ஒன்றுமே கிடையாது, ஜீரோ. வந்தேன். வந்துட்டு நான் சொன்னேன், நான் ஒன்றுமே கிடையாது, ஜீரோ, இதுக்கப்புறம் நீங்களே பார்த்துக்கோங்கன்ட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு லைஃப்பில் எல்லாமே ஏற்றம் தான். அதுலேருந்து தொடர்ந்து நான் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துடுவேன். நம்பிக்கையோடு வந்தோன்னாக்கா கண்டிப்பாக எல்லாமே நடக்குது. தெரிஞ்ச எல்லாருக்குமே சொல்கிறேன், எல்லாருமே வந்தாங்க. எல்லாரோடைய என்ன நினச்சி வந்தாங்களோ எல்லாமே சக்ஸஸ் ஆகிருக்கு. அவங்க இப்போ ரெகுலராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலுக்கு யார் வந்தாலும் நான் சொல்லுவேன், நம்பிக்கையோடு வாங்க, எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான்.
murugan நம்ம தமிழ் கடவுள் murugan. எங்கள் murugan அருள் எங்களுக்கு எப்பயுமே இருக்கிறனால நாங்கள் வந்து வருடம் வருடம் மாலை போட்டு திருத்தணிக்கு வருகிறோம். 6 படையிலிருந்து முதல் திருத்தணிக்கு வருகிறோம். நினைத்ததை நடத்தது நினைத்ததெல்லாம் நடத்தி கொடுக்கிறார் murugan.
ஆக்சுவலாக திருப்போரூரில் இருந்தோம். திருப்போரூர் முருகர் கோவில் கிட்ட தான் வீடு. அப்போது ஃபேமிலியில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தது. ஸோ கடவுள்கிட்ட வேண்டிட்டு, முருகா என்ன இப்படி இருக்குது அப்படின்றது வேண்டினேன். வித்தின் இயர்லேயே சால்வ் ஆயிடுச்சு. அந்த பிரச்சனை டோட்டலாகவே சால்வ் ஆயிடுச்சு. எனக்கே பெரிய அதிசயம். ஸோ அதில் பால் காவடி எடுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். நல்லதுன்னு உடனே காவடி எடுத்தேன், நல்லபடியாக முடிஞ்சது. ஸோ பெரிய விஷயம் அது. என்னோட ஃபேமிலியில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்க இல்லையா, அது நடந்தது பெரிய விஷயம். ஸோ அதுலேருந்து கடவுள் இருக்கார், நமக்குள்ளே இருக்கார் கடவுள்.
எனக்கும் என்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் நல்லா செஞ்சுருக்காருன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டா எனக்கே நடந்திருக்கு. நான் ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ஃபஸ்ட்டு முருகனை வேண்டிட்டு தான் போனேன். கிட்டத்தட்ட 9 பேர் செலக்ட் ஆனாங்க. அதில் வந்து நானும் ஒருத்தன் அந்த 9 பேரில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபைனலாக ரிசல்ட் என்னென்னா நான் தான். ஓகேங்களா? ஃபைனலாக ரிசல்ட் நான் தான். அது ஒரு இப்போ நான் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நியர்பை 10 இயர்ஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் இங்கே மணியண்ணா இருக்கார், குருசாமி இருக்கார். எல்லா அன்பர்களுக்குமே வந்து ஒரு முருக கடவுள்னால் நான் வந்து நம்ம ஏதாவது ஒன்று நினைக்கிறோம், அதை வந்து முருகனை நினச்சி செஞ்சோம்னா அது கண்டிப்பாக நடக்கும். எங்கே போனாலும் முருகனை நினச்சிக்கிட்டு முருகனோட இறையறலும் இயற்கையோட இறையறலும் எங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கிடைக்கும். அதனால் போகிற இடத்துக்கெல்லாம் எங்களை பாதுகாப்பாக அழைச்சிட்டு போகிறவர் முருகர் தான்.
murugan என்பவர் நம்முடைய, அதாவது காட்டுவாசிகளுடைய கடவுள். நேருக்கு நேர் நம்முடைய காட்டுவாசி பெண் வள்ளியை மணந்து கொண்டார். இது திருச்செந்தூர் எம்ஜிஆர் நகர் திருச்செந்தூர் murugan கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. காரணம், இங்கே சித்தர்களுக்கு இணையாக வாழ்ந்த தெய்வ திருமுருகன் கிருபானந்த வாரியார் அவர்களும் புவனேஸ்வர சாமிகளும் நம்முடைய கோவிலுடைய நிர்வாகி கதிர்வேலு அவர்கள் தலைமையிலே அழைத்து வரப்பட்டு அந்த கோவிலுக்குள் அடித்து வச்சார்கள். சித்தர் அடியெடுத்து வச்சால் அது எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். திருவண்ணாமலை உற்பத்தி பண்ணவர் இடைக்காடர், பழனி உற்பத்தி பண்ண போகர், இப்படி பல சித்தர்கள் வாழ்ந்த கோவிலாக மிக சிறப்பாக இருக்கும்.
முருகர் வந்து ரொம்ப ஒரு மனசை நினச்சி நடத்தி வைப்பார். அதனால் அந்த முருகர்னால் ரொம்ப எல்லாருக்கும் ஒரு பிரியம், எல்லாருக்குமே பிரியமாக இருப்பாங்க. நடந்திருக்கு. எனக்கே பல விஷயங்கள்லாம் முருகர் கொடுத்து, நான் வந்து 15 வருஷமாக இங்கே கடை போட்டிருக்கேன். கோயிலை எதிர்க்க தான் டிஃபன் கடை போட்டிருக்கேன். நிறையா விஷயம் நிறையா தடங்களை என்னை இங்கே இருக்க விடாமல் ஆக்குனாங்க. ஆனால் முருகரை மட்டும் தான் இப்போ அழுது, முருகா நீ தான் முருகன். ஆனால் எத்தனையோ பேர் வந்தாங்க, அவ்வளோ பேர் எல்லோரும் போயிட்டாங்க. என்னை இங்கே நிரந்தரமாக இருக்க வச்சார். எவ்வளவோ சொல்லலாம். என் பொண்ணுக்கு பிரசவத்துக்கு இங்கே தான் வேண்டிட்டு போனேன். நல்லபடியாக போய் சுபவருஷமாகி ஆம்பளை பிள்ளை பிறந்து நான் தூக்கிட்டு வந்தேன். ஏகப்பட்டு எனக்கு உடம்பு சரியாமல் இருந்துச்சு, வேண்டியது எல்லாமே நன்மையாக தான் நடக்கும். இவரை நம்பினவரை கைவிடவே மாட்டார். எங்கேயோ எவ்வளோ கோயிலெல்லாம் இருக்கலாம், ஆனால் இவர் வந்து ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கார். சின்ன குடிசை இருந்தார். இப்போ கட்டி கும்பாபிஷேகம் கிருபாந்தவாதியாரே அந்த காலத்தில் வந்துட்டு போயிருக்கார் அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு. ரொம்ப ராசியான முருகன். நிறைய பேர் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் தெரிஞ்சு எங்கெங்கேயோ இருந்து வராங்க, நம்பி வராங்க. நம்பி வந்து நல்லா சரியாயிடுக்குன்னு சொல்லிட்டு என்கிட்டே சொல்லிட்டு போவாங்க. என்ன சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ சொல்லலாம்.
கண்டிப்பாக என்ன தெரிஞ்ச அளவுக்கு எல்லாரும் தான் செஞ்சுருக்கிறாரு முருகர் பக்தர்கள் அனைவருக்கும். ஆனால் முருகர் இது வரைக்கும் நம்மளால தோல்வி விட்டது கிடையாது. முருகரை நம்பினா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இதனுடைய பசல் என்னன்னா, நான் முதல் முதல்ல வரும்போது கடலாம் ஃபுல்லாக அடையணும்னு வேண்டியிருந்தேன். பரவாயில்ல, அந்தளவுக்கு கொஞ்சம் வெளிச்சத்தில் முன்ன வந்து வீண்டுபட்டு நல்லா பக்கா வந்திருக்கேன். அதனால் நான் முருகரை ரொம்ப பக்தியாக வேண்டியது.
என்ன வேண்டது வேணாலும் வைக்கலாம். என்ன வேணால் நம்ம என்ன வேணால் எது செய்யணும்னு நினச்சா கூட செய்யணும்னு சொல்லலாம். ஆனால் என்ன வேணால் நடக்கும், என்ன வேணால் நினச்சி நடக்கும். என்ன வேண்டதுன்னு சாதாரண நாளில் கூட, தைப்பூசம் இல்லை சாதாரண நாளில் கூட நம்ம வந்து நினச்சோம்னா உடம்பு சரியாமல் நிறைய பேர் தூக்கிட்டு வராங்க. சரியாயிருச்சு மறுபடியும் வரும்போது சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு நல்லா எந்த நாளும் முருகரை கும்பிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. அதுவும் இந்த முருகர் வந்து ரொம்ப ராசியானவர். ரொம்ப நினச்சது நடக்குது. நிறைய பேர் வந்து அதை சொல்லிட்டு போகிறாங்க. என்கிட்டே வந்து எங்கேயோ இருந்து வந்து வராங்க, நல்ல பலன் கிடைக்கிது.
நினச்சதே நிறைவேறும். வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. என்றும் வேலவனை நம்பி நாங்கள் என்றும் பயணிப்போம். இதே மாதிரி வருஷம் வருஷம் வருவோம். இப்போதைக்கு இதான் ஃபஸ்ட் டைமு இங்கே வந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி பழனி போயிருக்கோம், பாத யாத்திரை நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு 5 வருஷம் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த வருஷம் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, ஸோ வேனில் வந்திருக்கோம். 6 படையும் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு வேனில் வந்திருக்கோம். அது எப்படின்னா ஒரு 40 நாள் 48 நாள் விரதம் இருக்கணும் ஃபஸ்ட்லேருந்தே. அதாவது மார்கழிக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடணும். மார்கழி 1லேருந்தே அதை ஆரம்பித்து கடைசி வரையும் தைப்பூசம் வரையும் கடைபிடிச்சிட்டே விரதம் கடைபிடிச்சிட்டே வருவாங்க. ஜாப் கிடச்சிருக்கு, ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கு. அதை நோக்கி தான் ஃபஸ்ட்டு பண்ணோம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றையும் நாங்கள் வேண்டி அதுக்கான விரதம் இருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கான பலனும் எங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு.
ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா வந்து இறை நம்பிக்கை பெருசாக இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம நிறைய கோயிலுக்கு போகிறோம். ஸோ அதெல்லாம் முக்கியமானது வந்து murugan. ஸோ அந்த இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா சிறுவாபுரியிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ சிறுவாபுரி அந்த 6 வாரம் பார்த்தீங்க அப்படின்னா போனால் நடக்குமா அப்படின்றது நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நான் போனேன், எனக்கு சில விஷயங்கள் நடந்துச்சு.
ஒரு 1.5 இயர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் உனக்கு இஷ்டமான தெய்வத்தை வேண்டிக்கோன்னு சொன்னாங்க. அந்த முருகர் காலடியை மட்டும்தான் நான் நினச்சேன். உயிரோடு திருப்பி கொடுத்தாரு. அந்த ஒரு நன்றிக்காக தான் நாங்கள் இப்போ வரலுமே முருகரை எந்த நாளுமே மறக்காமல் கும்பிட்டுருக்கோம். நாங்கள்.
முருகர்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு முதற்கொண்டு எல்லாமே பிடிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அது முருகரை பிடிக்காதுன்னே சொல்ல முடியாது. வேற்று மதத்துக்காரங்களும் முருகரை ரசிக்கிறாங்க, அயல்நாட்டுக்காரங்களும் முருகரை ரசிக்கிறாங்க. முருகருக்கு வெளிநாட்டிலேயே காவடி, பால் குடம் எல்லாமே எடுக்கிறாங்க, வேல் கொடுத்துறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதனால் முருகரை பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல முடியாது.
தைப்பூசம் வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி தைப்பூசம் வரது மாதிரி ஒரு மாதம் முன்னாடி மாலை போட்டுருவோம். ஒரு மாதம் விரதத்தை கடைப்பிடிச்சி ஒரு தைப்பூசத்தன்னைக்கு எதனா ஒரு 6 படையில் இருப்போம். ஒரு கல்யாணம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டிக்கின்னு மாலை போட்டிருக்காங்க. ஒரு மாதத்தில் அது வந்து கல்யாணம் நடந்திருக்குது. சிலர் வீடு கட்டுன்னு இருப்பாங்க, வீடு கட்டியிருக்கிறாங்க. எதை நினச்சின்னு வருமோ அது நடந்திருக்குது.
அவர் முருகர்கிட்ட போன உடனே நம்ம கேட்கறது கிடைக்கிது. நம்ம நின்று பேசினாலே அவர் புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு நமக்கு சக்தி கொடுக்குறாரு. அதன் பிரகாரம் நமக்கு நடக்குது. அவர்கிட்ட கேட்கறது நம்ம வீட்டில் நடக்குது. அதனால் மக்கள் வந்து இங்கே இருக்கிற மக்களை வந்து வராங்க. பால் குடம் எடுத்ததுன்னா நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும், நமக்கு ஒரு ஜென்ம இது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பால் குடம் எடுக்கிறாங்க. வேண்டி நடக்கிறாங்க, அது பிறகு நடக்குது.
என்னுடைய மனைவிக்கு 8 ஆப்ரேஷன் நடந்துள்ளது. இந்த 8 ஆப்ரேஷனும் அந்த murugan புண்ணியத்தால் தான் சக்ஸஸ் ஆகி இன்றைக்கி என் மனைவி சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். 2 மகள்களுக்கு கல்யாணம் செய்து 4 பேரன் பேத்திகள் எடுத்து நல்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ரோடு ஆக்சிடெண்ட் ஆகி எனக்காக இந்த கோவிலில் பொது பிரார்த்தனை வைத்து பக்தர்கள் எல்லாம் வேண்டி நானும் நல்ல நல்ல முறையில் இன்றைக்கு 72வது வயதை கடந்து கொண்டிருக்கின்றேன்.
எவ்ரி செவ்வாய்க்கிழமை நாங்கள் இங்கே வந்துடுவோம். இந்த வாரம் வந்து தைப்பூசம்ன்றதால ரொம்ப விசேஷமான ஒரு நாள்ன்றதுனால நம்ம மனசில் நினைக்கிறது எல்லாமே நடக்கணும், எல்லாருக்குமே நல்லதாக நடக்கணுன்ற ஒரு இதோட நாங்கள் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எனக்கு லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் முருகரால் நடந்திருக்கு. ஈவன் என்னுடைய கரியர்லையும் சரி, என்னோட படிப்புலையும் சரி, நான் என்ன டிசைட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை முருகர்கிட்ட போய் நான் அப்ரோச் பண்ணும்போது, அவர்கிட்ட வேண்டும் போது எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. ஸோ நான் ஒரு பாசிட்டிவிட்டி வைப்புக்காக நான் கோவிலுக்கு வரேன்.
நான் ரொம்ப நாளாக வேலை கிடைக்கணுன்றதுக்காக முருகர்கிட்ட வேண்டிகிட்டே இருந்தேன். எனக்கு நல்லபடியாக ஒரு வேலை கிடச்சிச்சு. நான் கோர்ட்டில் உதவியாளராக இருக்கேங்க. இந்த வேலை கிடைச்சா நான் வருஷம் வருஷம் முருகருக்கு மாலை அணிகிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு நல்லபடியாக வேலை கிடச்சிச்சு. நான் மாலையும் இதை ஃபஸ்ட் டைம் அணிஞ்சு வரேன். எனக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுத்ததுக்கு முருகனுக்கு ஒரு மிக்க நன்றிங்க.
பேரே ஒரு தமிழ் கடவுள் murugan தான் சொல்கிறாங்க. எல்லாருமே அவ்வளோ பக்தியோடு இது பண்ணுறது எதனாலன்னா, நினச்சதை மனசோடு பண்ணால் அவர் நிறைவேற்றுவார். அந்த நம்பிக்கையில் தான் எல்லாருமே இது பண்ணுறாங்க. திடீர்னு முருகர் மேலே நம்பிக்கை வந்துச்சு. அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். இந்த 48 நாள் விரதம் இருந்து ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் உடல் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் ஓரளவுக்கு சரியான மாதிரி எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு.
நம்புங்க, நீங்கள் நம்பினா எல்லாமே நடக்கும். எனக்கு நடந்தது, நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றவனுக்கு, பழமுதிர் சோலைக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருத்தணி வேலவனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரோகரா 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 அரோகரா.